பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 13. நன்மை செய்வதில் நீங்கள் ஆர்வம் உடையவர்களாய் இருந்தால் உங்களுக்கு தீமை செய்ய போகிறவர் யார்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதர், விண்ணக தந்தை, பரிசுத்த ஆவியானவர், இந்த மூவரும் ஒரே கடவுளாய் இருக்கிறவர்கள் உங்களை தேடி வந்து உங்களுடைய வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றுவார்களாக. அன்பார்ந்தவர்களே, அந்த ஒளிமயமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் சொல்லுகின்றார், இனி நீ உன்னுடைய வாழ்க்கையில் தீங்கை காண மாட்டாய் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை, ஒரு மெய்யான வார்த்தை, ஒரு உண்மையான ஒரு வார்த்தை ஆண்டவராகிய கடவுள் இந்த நாளில் உங்களுக்கு தந்திருக்கின்றார். என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ தீமையான காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன, எவ்வளவோ மக்கள் சதி திட்டங்களை தீட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை மிகவும் பாரத்தோடு கடந்து போகின்றது. என்னுடைய பிள்ளைகள் கண்ணீரோடு இருக்கிறார்கள். என்னுடைய பிள்ளைகள் வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருக்கிறார்கள். சுமக்க முடியாத சுமையை சுமந்து கொண்டு இருக்கிறார்கள் தீமையின் நிமித்தம். இனி வாழக்கூடிய நாட்களிலே அவர்கள் ஒரு நாளும் தீமையை காண மாட்டார்கள், காண மாட்டாய் என்று என் ஆண்டவர் இந்த நேரத்திலே வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுக்கு எதிராக இன்னொரு மனிதன் தீமை செய்யும் பொழுது அது மிகவும் கொடுமையிலும் கொடுமையுமாக இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு காரியத்தை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை நான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை கெடுக்கிறேன் என்றால், அவனை அழிக்க முற்படுகிறேன் என்றால், அவனுக்கு தீமை செய்கிறேன் என்றால் நினைத்தேன் என்றால், அது 2 மடங்காக அது வட்டியோடு என்னை வந்து தாக்கும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் நன்மை செய்கிறேன் என்றால், எப்பொழுதும் நல்ல வார்த்தைகளை பேசுகிறேன் என்றால், என்னுடைய வார்த்தையின் வழியாக அநேக மக்களுடைய மனப்புண்கள் ஆறுகிறது என்றால் இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள் என்னிடம் கடந்து வரும். எனவே தான் நாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீமைகளை அப்புறப்படுத்தி ஒவ்வொரு நாளும் உண்மையும் உத்தமுமாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரை தேடி வந்து அவரோடு பேசி அவருடைய திட்டத்தை அறிந்து அதன்படி நடக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். எனவே தான் இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோமே, நன்மை செய்வதில் நீங்கள் ஆர்வமுடையவர்களாய் இருந்தால் உங்களுக்கு தீமை செய்ய போகிறவர் யார்? ஒரு நாளும் தீமை உங்களுக்கு வராது.
நன்மையை மட்டும் செய்து கொண்டே இருங்கள். தீயவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வருவார்கள், அவர்கள் தீமையான செயல்களை செய்வார்கள். அவை அனைத்தும் நம்மை தாக்காமல் போய்விடும். ஏன் தெரியுமா? நம்மை சுற்றிலும் எரிகிற நெருப்பை போல் ஆண்டவர் இருப்பார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று இளைஞருடைய வாழ்க்கையை உற்று கவனியுங்கள். தானியேல் புத்தகத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவருக்கு எதிராக சட்டத்திட்டங்களை இயற்றினார்கள், அவர்களுக்கு எதிராக தீமையை செய்தார்கள், அவர்களை கட்டி எரிகிற அக்கினியிலே அவர்கள் போட்டார்கள். ஆனால் அங்கே தெய்வ மகன் அவரோடு கூட இருந்தார், அவர்களோடு கூட இருந்தார். அவர்கள் அந்த இடத்திலே உல்லாசமாக மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் பாடி ஆடி துதித்து நடனமாடி கொண்டு இருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் யாருக்கும் தீமை செய்யவில்லை, நன்மையை மட்டுமே செய்து கொண்டு இருந்தார்கள். பாருங்கள், தாவீதினுடைய வாழ்க்கையை பார்ப்போம். சவுல் அரசன் தாவீதை கொல்வதற்காக அவன் அலைந்து திரிகின்றான். ஆனால் தாவீதோ நல்ல செயல்களை சவுலுக்கு செய்வதற்காக அலைந்து திரிகின்றார். அதில் யாரு வெற்றி பெற்றார் பாருங்கள். தாவீது தான் வெற்றி பெற்றார். சவுல் தோத்து போனார், சவுல் மரித்து போனார். ஆண்டவருடைய கரம் நன்மை செய்கிறவர்களோடு கூட இருக்கும். யோசேப்பினுடைய வாழ்க்கையை நீங்கள் உற்று கவனியுங்கள். அவருடைய 10 சகோதரர்களும் அவரை ஒரு குழியில் தள்ளினார்கள், அவரை விற்று போட்டார்கள், அவரை நாடு கடத்தினார்கள். அங்கு அவர் நாடு கடத்தப்பட்ட இடத்திலே அங்கு ஒரு வீட்டில் வேலை செய்த பொழுது அவருடைய மனைவி அவரை தீமை செய்யும்படியாக அழைத்தார். அதற்கும் அவர் இடம் கொடுக்கவில்லை. அந்த இடத்திலே தீமை செய்யாதபடி தன்னுடைய ஆடையை விட்டுவிட்டு அவர் ஓடி சென்றார். அன்பார்ந்தவர்களே, எல்லோரும் அவருக்கு தீமை நினைத்தார்கள். ஆனால் அவர் நன்மையை மட்டுமே நினைத்து சென்றபடியினால் அவரை ஒரு ஜனாதிபதியாக ஆண்டவர் அங்கு எகிப்திலே அவர் உயர்த்தினார். அவருடைய சகோதரர்கள் தீமை செய்தார்கள், அவர்களுக்கும் அவர் உதவி செய்யும்படியாக ஆண்டவர் உயர்த்தினார். எனவேதான் அடுத்து இருக்கிறவர்களுக்கு தீமை செய்யாமல் இருந்தால் தீங்கை நாம் காண மாட்டோம். நன்மையை மட்டும் செய்தால் நன்மையை நாம் காண்போம். பாருங்கள், காயினுடைய வாழ்க்கையிலே ஆபேலுடைய காணிக்கையை ஏற்றுக்கொண்ட ஆண்டவர் காயினுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அதில் உண்மை இல்லை, உத்தமம் இல்லை, பரிசுத்தம் இல்லை, நேர்மை இல்லை. அவன் காயின் ஆபேலை கொன்று போட்டான். ஆனால் ஆபேல் எப்பொழுதுமே நன்மை செய்யக்கூடியவராக இருந்தார். பாருங்கள், காயின் வழியாக சாபம் இந்த உலகத்திற்குள் கடந்து வந்தது. முதல் இரத்த பலி அங்கு நடந்தது. ஆம் அன்பார்ந்தவர்களே, நன்மை செய்யும் பொழுதும் சில நேரங்களில் சோதனைகள் வரும், பிரச்சனைகள் வரும். ஆண்டவர் அந்த தீங்கை காணாதபடி நம்மை வழிநடத்துவார். பாருங்கள், தொடக்க நூல் எரேமியா 29வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் என்றோ, அவை நல்வாழ்வை தரக்கூடிய திட்டமே அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே ஆண்டவர் நல்ல திட்டங்களை நமக்கு தருகின்றார், நல்ல வாய்ப்பை தருகின்றார், நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கின்றார், நல்ல மனைவியை கொடுக்கின்றார், நல்ல நண்பர்களை கொடுக்கின்றார். அதை நல்லவர்களாக மாற்றி அவர்களோடு கூட இருப்பதும் அவர்களை தீயவர்களாக மாற்றுவதும் நமது கரங்களில் இருக்கின்றது. எனவே யாருக்கும் தீங்கு நிலைக்காரீர்கள். இனி நீங்களும் தீங்கிழைக்கப்படுவது இல்லை, தீங்கை காண மாட்டீர்கள். உரோமையர் 13வது அதிகாரம் 10வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். அன்பு அடுத்திருக்கிறவர்களுக்கு தீமை இழைக்காது. ஆகவே அன்பே திருச்சட்டத்தின் நிறைவு. நீங்கள் இந்த பைபிள் முழுவதும் வாசித்து பாருங்கள். இந்த இறை வார்த்தைகள் முழுவதும் அன்பினால் கட்டப்பட்டு இருக்கின்றது, அன்பினால் நிறைந்து இருக்கின்றது. எனவே தீமை செய்கிறவர்களுக்கு தீமைதான் வரும், நன்மை செய்கிறவர்களுக்கு நன்மைதான் வரும். எனவே ஒவ்வொரு நாளும் நன்மை செய்ய முற்படுவோம், நல்ல நல்ல காரியங்களை செய்வோம். ஆண்டவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கும். இந்த நேரத்திலே சில மணித்துளிகள், இதுவரை நாம் தீமையாய் இருந்திருக்கலாம், தீமையை கண்டிருக்கலாம். ஆண்டவரிடம் மன்றாடுவோம், நீங்கள் தீங்கை காண மாட்டீர்கள். என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் ஜெபிப்பீர்களா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக நேரத்திற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலே நீ தீங்கை காணாதிருப்பாயாக என்று வாக்கு கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தீமையை காணாதபடி என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை மட்டுமே உணர்ந்து என் ஆண்டவருடைய வழியில் மட்டுமே நடக்கக்கூடிய பிள்ளைகளாக எங்களை உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய திட்டங்கள் எங்களுக்கு தெரியும் என்றோம், அவை நல்வாழ்வை தரக்கூடிய திட்டங்கள் என்பதை உணர்ந்திருக்கின்றோம். எனவே ஒவ்வொரு நாளும் நல்வாழ்வை நாங்கள் இணைக்கவும், அடுத்து இருக்கிறவர்களுக்கு நல்ல செயல்களை செய்யவும், அன்பை நாங்கள் உறுதியாக பற்றி கொண்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேளும், உமது பிள்ளைகளாகி எங்களை ஆசீர்வதியும், தீங்கை காணாதபடி நடக்கக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் தீமையை காணாதிருப்பீர்களாக என்று ஆண்டவர் நம்மோடு பேசியிருக்கின்றார். இனி வாழக்கூடிய நாட்களிலே இதுவரை நாம் மற்றவர்களுக்கு தீமை செய்திருந்தாலும் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம். யாரையாவது தவறான வழியில் நடத்தியிருந்தால் அவர்களுக்காகவும் ஜெபிப்போம். இந்த நேரத்திலே ஆண்டவர் நம்மோடு இருக்க பிரியப்படுகின்றார். அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.